ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போது வாழைக்காயில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஸ்டைலில் டேஸ்ட்டாக ஒரு ஃப்ரை செய்யலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க.
போதுமா?
அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
2 ஸ்பூன் போடுங்க.
உங்களுக்கு தேவையான காரம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சோம்புத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
பண்ணுறீங்க.
உப்பு தேவையான அளவு.
இது எந்தெந்த சாமி தந்தது?
லைட்டாக கரம் மசாலா தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி நறுக்கி இருக்க வாழைக்காயை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
ம்.
ஃபஸ்ட்டு நல்லா ட்ரையாக இருக்கிறப்போ பெரட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பெரட்டிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சுடுங்க பெரட்டி.
கட் பண்ணிக்க.
பாருங்கள், நல்லா மசாலா கோட்டட் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் வச்சுடுங்க. சின்ன கடாயில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி வச்சுடுங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதும் இதை அப்படி அப்படியே ஒரு 1 2 எடுத்து எடுத்து அப்படியே உங்களுக்கு அப்படியே எவ்வளோ தேவையோ, நிறைய போடாமல் கொஞ்சம்
ஆயில்.
அம்மா, நான் ஆட்டிக்கிறேன்.
கொஞ்சமாக போட்டு நல்லா கிறிஸ்பியாக பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக வாழைக்காயில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி. குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும்.
அமைதியா இரு, இடம் இருக்குல்ல.
சீக்கிரமும் செஞ்சிடலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம் எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். சும்மா கூட ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு தான் நல்லா தெரியும்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.
அம்மா, திறந்து பார்ப்போம்மா. நல்லா இருக்குமா.
நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.
அரிசி வந்து சூப்பரா இருக்கு.